இது ஒவ்வொருத்தரா போறது அப்படி வீடியோ எடுங்க, அவ்வளோ.
பிரச்சனையை கண்ணை கலக்கி போட்டு
பிரச்சனை கண்ணில் உட்காருங்களா?
தயாமாமா முன்னாடி
வாங்க.
மாவட்டம் தான் இருக்காப்புல.
நகரம் இங்கே தான் இருக்கேன்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைமை அலுவலகம் இன்று ஆத்தூர் மெயின் ரோட்டில் நமது கட்சியினுடைய தலைவர் முத்தமிழர் வேல்முருகன் அவர்களின் ஆணைக்கு இணங்க அவர்கள் உத்தரவுக்கு ஏற்ப நம்ம நம்மளுடைய அழைப்பினை ஏற்று இந்த அலுவலகத்தை திறந்து வைப்பதற்காக வேண்டி கட்சியின் அடுத்த கட்ட பொறுப்பாளரும் நமது தென்மண்டலத்தினுடைய பொறுப்பாளரும் ஆகிய அன்புக்குரிய மாமா ஜே ஜெரன்குமார் மாமா அவர்களை தூத்துக்குடி தெற்கு மாவட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று பல்வேறு இடையூறுகளுக்கு மத்தியில் பல்வேறு சூழ்நிலைகள் ஏற்ப அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நம்மளோட அழைப்பினை ஏற்று கட்சியினுடைய வளர்ச்சியை மட்டுமே நோக்கமாக கொண்டு பல்வேறு கிளைகளுக்கு பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று நேரடியாக களத்தில் இறங்கி ஆய்வு செய்வதற்காக வருகை தந்திருக்காங்க. இதனால தான் இந்த தென் மாவட்டங்களில் நம்ம தமிழக வாழ்வுரிமை கட்சி இன்றைக்கி ஓரளவுக்கு அனைத்து மக்களுக்கும் தெரியக்கூடிய அளவுக்கு இருக்குன்னா அது காரணம் வந்து அதனுடைய பொறுப்பேற்றுக்கிட்ட தென்மண்டல பொறுப்பாளர் ஜெரன்மாமா அவர்களுக்கு இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த செயல்பாடு வந்து நம்மளை ஊக்குவிக்கும் வகையில் இருக்கணும். மாவட்ட அலுவலகம், அதுவும் மாவட்ட தலைமை அலுவலகம்னு சொல்லிட்டு நம்ம ஒரு திறப்பு விழா போட்டு அதை சிறப்பான முறையில் செய்யறதுக்கான ஏற்பாடுகளை நம்ம கட்சியினுடைய மாவட்ட செயலாளராகவே நான் இருந்தாலுமே இதற்கான முழு பொறுப்பு ஏற்பாடு செஞ்சு தந்தது நம்ம கட்சியினுடைய மாவட்ட இளைஞரணி தலைவர் எனது அருமை தம்பி அன்வர் பாஷா அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த சிறப்பான நிகழ்ச்சிகளை அழைப்புகளை ஏற்று நமக்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஒன்றியம், நகரம், கிளை மற்றும் அனைத்து நில பொறுப்பாளர்களையும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக வருக வருக என வரவேற்பதும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இதே போன்று நாம் வந்து விரைவில் இளைஞர் அணிகளை உட்படுத்தணும், ஊடக பிரிவு இன்னும் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று மக்களுக்கு அன்றாடம் நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை நேரடி ஆய்வு செஞ்சு அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது, என்ன மாதிரியான சூழ்நிலைகள் அவங்க இருக்கிறாங்கன்றதை நம்ம கேட்டு அறிஞ்சு அவங்களுக்குரிய விஷயத்தை நம்ம கையில் எடுத்து நம்ம செஞ்சு கொடுத்தோம்னு சொன்னால் நம்ம கட்சியை நாம் வளர்க்கறது கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களாகவே நம்ம கட்சியில் தானாகவே முன் வந்து இணையத்துக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இன்றைக்கி திரைப்பட நடிகர்களில் வந்ததுனால திரை மோகத்தில் ஒரு ஹீரோன்ற உச்சத்தில் அவர் கட்சிக்கு வந்ததுனால ஒரு சில இளைஞர்கள் நம்மளுடைய சின்ன வயசுலேருந்தே அவர் நமக்கு ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கார் அப்படிங்கிற ஒரு ஆசையிலையும் அவரை நேரில் பாத்திர மாட்டோமான்ற ஒரு ஏக்கத்துலேயும் சார சாரையாக போய் நிற்கிறாங்க. ஆனால் அந்த அது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு நம்ம அதை பற்றி பேசிக்கிடலாம். இப்போ நம்ம அதை பற்றின சப்ஜெக்டுக்குள்ளே போக வேண்டாம். கண்டிப்பான முறையில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தலைவர் முத்தமிழன் வேல்முருகன் அவர்கள் எந்த ஒரு தனி மனிதருக்கான ஒரு அடையாளம் கிடையாது. அதாவது வந்து ஜாதி இந்த தமிழக வாழ் முதல்ல அதில் விளங்கிடணும். தமிழக வாழ்வுரிமை கட்சி இது எதற்கான கட்சி? ஒரு எந்த ஒரு சாதிக்கான கட்சியாக கிடையாது. நம்ம தலைவர் அதுக்கு ஜாதிக்கான தலைவராக ஒட்டு மொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் குரலற்றவர்கள் குரலாக சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் சமரசமின்றி களமாடக்கூடிய கள போராளி தான் நம்ம தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் முத்தமிழர் அண்ணன் வேல்முருகன். தன் இனத்திற்காக மட்டும் ஒரு போராடல, தமிழ் ஈழத்துக்கும் சேர்த்து போராடக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஒரு கள்ளங்கபடமற்ற அதே சமயத்தில் லஞ்ச லாவணியத்தை அகவே துப்புரவாக அகற்றக்கூடிய அப்பழுக்கற்ற ஒரு மாணிக்கமான மாணிக்கத்தை நம்ம தத்து எடுத்திருக்கோம். நமக்கு கிடைச்ச தலைவரை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தணும்னு சொன்னால் வரக்கூடிய காலங்களில் அண்ணனுடைய பக்கத்தில் நிறைய பேர் வந்து இணையத்துக்கு தயாராக இருக்காங்க. கடந்த ஆண்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட இளைஞர்கள் வேறு கட்சியிலேருந்து நம்ம கட்சிக்கு வந்து இணைஞ்சிருக்காங்க. குறிப்பிட்ட ஒரு கட்சியிலேருந்து நாற்பதாயிரம் பேர் வந்திருக்காங்க. இது போக பல்வேறு இயக்கங்கள் சின்ன சின்ன கிளைகளாக இயக்கமாக இயங்குனது ஒரு கட்சியாக இருந்தவங்களாம் வந்து தானாகவே முன் வந்து இவர் தான் நமக்கான தலைவர்ன்றதை முன்னெடுத்து தலைவரோட என்ன சமரசமாக வந்து நம்மளோட இணைஞ்சு இன்றைக்கி பயணிக்க தயாராக இருக்கிறாங்க. ஸோ இதே போக்கே நாம் வந்து கடைபிடிக்கணும். அண்ணனுடைய செயல்பாடுகள் குறித்தும் அண்ணன் வந்து எதற்காக குரல் கொடுத்துருக்காங்க, மீத்தேன் ஈத்தேன், அது மட்டும் இல்லாமல் கார்பரேட்டு நம்ம அந்த கார்பரேட் முதலாளிக்கும் எதிராக செயல்படக்கூடியவர். ஸ்டெர்லைட் ஆலைக்கு பதிமூணு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். விமான நிலையத்தில் இறங்கி பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க வந்த இடத்துல விமான நிலையத்திலேயே அரை சிறைப்பிடிச்சு நம்ம புதுக்கோட்டை கல்யாண மண்டபத்தில் அடைச்சி வச்சு தண்ணி கூட கொடுக்காம அவங்க வந்து உண்ணாவிரதத்தை மேற்கொண்டாப்புல. ஏன்னா அது மட்டும் இல்லை, எல்லா பிரச்சனைக்கும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய மீனவர் பிரச்சனையாக இருக்கட்டும், மாணவர்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், சாதிய ஆதிய சாதிய வன்கொடுமைகளாக இருக்கட்டும், இல்லை ஆன ஆணதிக்க ஆதிக்க படுகொலை ஆணவ படுகொலைகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே இன்னைக்கு வரைக்கும் எதிர்த்து கொண்டு இருக்கிறாப்புல. த இவங்க வந்து இதுக்கான தலைவர் அதுக்கான தலைவர் யாருமே நிர்ணயிக்க முடியாது. குரலற்றவர்கள் குரலாக ஒலிக்கக்கூடிய ஒரே தலைவர் நம்மளுடைய தலைவர் முத்தமிழன். அவருடைய கரத்தை தென் மாவட்டங்களில் வலுப்படுத்திட்டோம். முதல்ல கண் வேல்முருகனா அவருக்கு வந்து கட்சி எங்கே இருக்குது, தமிழக வாழ்வுரிமை கட்சின்னா கடலூர் மாவட்டத்தோடு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி ஏளனமாக பேசக்கூடிய மக்கள்லாம் இன்றைக்கி சிந்திக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி வளர்ந்து நிற்கிது. அவங்களோட உழைப்பும் அதுக்கு முக்கியமான சாட்சி. கும்மிடிப்பூண்டியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இன்றைக்கி பரவலாக கிளையை வளர்ந்துருக்கு. இன்னும் அந்த நம்மளுடைய தலைவரை அவங்களுடைய கட்சியை நம்ம வந்து தென் மாவட்டங்களில் மேலும் வலு சேர்க்கும் விதமாக தான் இன்றைக்கி இந்த மாவட்ட தலைமை அலுவலகம் திறந்திருக்கோம். இதனை தொடர்ந்து அடுத்து நகரத்தில் அலுவலகம் திறக்க இருக்கிறோம். அதே போன்று பல்வேறு ஊர்களை கிளை அமைக்கிறதுக்கும் தயாராக இருக்கிறாங்க. பல்வேறு நிர்வாகிகள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். அனைத்து ஏற்பாடுகளும் விரைவில் நடக்கும். இதே தலைமை நிர்வாகிகளோட ஒப்புதலோட அவங்களோட ஆசையோடு நம்ம கட்சியை இன்னும் வலுவான முறையில் தென் மாவட்டத்தில் வளர்த்தெடுக்கணும். நாம் அனைவரும் உறுதியேற்போம் என்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.